சத்தியத்தை சிறு சிறு கூறுகளாக மட்டும் பிரித்து பார்க்காமல் முழுமையாக காணத் தெரிந்திருப்பதால் எல்லோரிடமும் எப்பொழுதும் அன்பாய் இணக்கமாய் வாழத் தெரிந்த நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். எனக்கு எல்லாம் தெரியும் என்று ஒருவர் கூறுகிறார் எனில் அவருக்கு ஒன்றுமே தெரியாது என்பது அவருக்கு தெரியவில்லை என்றே பொருளாகும். நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என அறிவித்த பல நேரங்களில் மழைக்கான சிறு அறிகுறி கூட இல்லாமல் போய்விடுவதும் பெரும் ஆச்சரியம்தான். ஜோதிடம், விஞ்ஞானம், மனோவியல் எவ்வளவு வளர்ந்து கொண்டிருந்தாலும் இயற்கையையும் மனித இயல்புகளையும் இப்படித்தான் என அவ்வளவு எளிதில் வரையறுத்து விடவே முடியாது. எவ்வளவு தீவிரமாக ஆராய்ச்சி செய்தாலும் மனித மூளைக்கு மனதிற்கு அப்பாற்பட்ட விஷயமாகவே இயற்கையின் செயல்பாடுகளும் மாற்றங்களும் நிகழ்ந்து வருகின்றன. நான்கு குருடர்கள் சேர்ந்து ஒரு யானையை சித்தரிக்க முயன்ற கதையை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த கதை ஓர் இறைவனை பற்றி பல்வேறு மதங்கள் கொண்டிருக்கும் அபிப்பிராயத்தை விவரிக்கிறது. ஒருவர் யானையின் துதிக்கையை மட்டும் தொட்டு பார்த்துவிட்டு யானை பஞ்சு போன்றது என்று கூறுவார். இன்னொருவர் வயிற்று பாகத்தை தொட்டுவிட்டு பாறை போன்றது என்றும், இன்னொருவர் கால்களை தொட்டுவிட்டு யானை தூண்கள் போன்றது என்றும், இன்னொருவரோ வாலை மட்டும் தொட்டு பார்த்துவிட்டு யானை கயிறு போன்றது என்றும் கருத்து கூறுவார்கள். தனது கூற்றை மிகச் சரி என வாதிடுவார்கள். இவர்கள் யாரும் பொய் கூறவில்லை. அதே நேரம் அவர்கள் கூறுவது உண்மையும் இல்லை. உண்மையின் ஒரு பகுதியை மட்டுமே முழுமை என நம்புவதால் கருத்து வேறுபாடும் வாத விவாதங்களும் சண்டையும் பகைமையும் உருவாகுகின்றன. இறைவனை பற்றி மட்டுமல்லாது மனிதர்களை பற்றியும் நாம் கொண்டிருக்கும் அபிப்பிராயங்களும் இவ்வாறே அமைந்து விடுகின்றன. பல கொடூரமான வேட்டையாடும் மிருகங்கள் கூட வயிறு நிறைய உண்டு விட்டதும் மிகச் சாதுவாகிவிடும். பல சாதுவான மிருகங்கள் பறவைகள் கூட தனது குட்டிகளுக்கு குஞ்சுகளுக்கு ஆபத்து என்றால் மிக ஆவேசத்துடன் தாக்கும் குணம் கொண்டதாகிவிடும். வெளிநாடுகளில் சிலர் சிங்கம் புலியை கூட நாய்க்குட்டி பூனைக்குட்டியைப் போல தங்கள் செல்ல பிராணியாக மிக பிரியமாக வளர்க்கின்றார்கள். இன்னும் சிலர் தங்கள் வீட்டிலேயே பாம்புகளை கூட செல்லமாக வளர்க்கின்றார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு அவை குழந்தைகள் போல. அவை கொடூரமானவை, விஷம் நிறைந்தவை என நினைத்து கூட அவர்கள் பார்ப்பதில்லை. சீற்றமும் ஆவேசமும் விஷமும் அவைகளின் இயல்பாக இருந்தாலும் தங்கள் எஜமானர்களிடம், தங்களை வளர்ப்பவர்களிடம் தங்கள் அன்பையும் மகிழ்ச்சியையும் நன்றியையும் மட்டுமே வெளிப்படுத்துகின்றன. சில சில மனிதர்களிடம் சில நேரங்களில் சில பலகீனங்கள் தென்பட்டாலும் உண்மையில் அவை அவர்களின் உண்மை இயல்பே இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த புரிதலே உலகத்தை நீங்கள் நேசிக்கவும் உலகம் உங்களை நேசிக்கவும் அடிப்படை ஆதாரமாகும்.
கண்ணில்லாதவர்கள் யானையை கண்டது போலவே நாமும் பல நேரங்களில் சிலரின் செயல்களை, அவகுணங்களை கண்டுவிட்டு கலங்கி விடுகின்றோம். நேரோ மைண்டட் ஆகிவிடுகின்றோம். இவர்கள் இப்படித்தான் என முத்திரையும் குத்திவிடுகின்றோம். நான் ஜட்ஜ்மெண்டல், Open Minded என்ற இரு அழகிய வார்த்தைகள் உண்டு. அதை வாழ்வில் கடைபிடிக்க முயற்சி செய்வோம். யாரையும் மதிப்பீடு செய்யாமல் கவனிக்கும் திறனே புத்திசாலித்தனத்தின் மிக உயர்ந்த வடிவம். The ability to observe without evaluating is the highest form of intelligence. நல்லது, நன்றி, வணக்கம்.